Hi friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு கிரேவி தான் பண்ணியிருக்கேன். அது என்ன காய் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு தாங்க. வாழைத்தண்டு போட்டு கிரேவி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டில் வந்து நம்ம சிறுபருப்பு போட்டு கூட்டு வைப்போம், கடலப்பருப்பு போட்டு கூட்டு வைப்போம், சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கோம். இந்த பட்டி பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம், நான் கூட இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. கிரேவி குருமா, கிரேவின்னு சொல்லலாம், குருமானும் சொல்லலாம். அதான் செஞ்சிட்ருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நார்மல் ஆஸ் யூஷுவல் நம்ம கரம் மசாலா அரைய போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் அப்படியே பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சி இலை எல்லாமே குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கணும். அதையும் இதே வெங்காயம் தக்காளியுமே அரைச்சி வச்சுக்கலாம். வாழைத்தண்டு வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பார்த்திங்கன்னா மிக்சியில் வெறும் வாழைத்தண்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக மோரில் கலந்து குடித்தாக்கா கல்லுலாம் போய்டும்னு சொல்லுவாங்க. அப்படியும் செஞ்சிடலாம். வாழைத்தண்டு இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வாழைத்தண்டு நீட் நீட்டாக எடுத்திருக்கேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு, அதாவது குழம்பு கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வந்து பிரிஞ்சி இலை, அதாவது ஒரே ஒரு ப பிரிஞ்சி இலை ஒன்று போட்டிருக்கேன் வாசனைக்கோசரம். வாழைத்தண்டையும் போட்டுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் கூட இதாங்க ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. கறி குழம்பு மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. வாழைத்தண்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கறி குழம்புன்னு நினச்சிட்டு அப்படியே சாப்பிட்ருவாங்க. நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா வாழைத்தண்டு போட்டு ஒரு ரெண்டு கலர் கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போட போகிறோம். நம்ம அரைக்கிற கரம் மசாலா ஐட்டம்ஸ் அப்படியே போட்டு கொட்டிக்கலாம். அதில் எப்போவுமே வெளியே பேக்கெட்டில் இருக்கிறது வாங்கி செய்யாதீங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போவே அரைச்சி செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். நம்ம அரைச்ச வெங்காயம் தக்காளியும் போட்டு ரெண்டுத்தையும் எல்லாத்தையுமே மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்க போகிறோம். அந்த தண்ணியெலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்க போ வதக்கணும். இதுக்கு நம்ம வந்து இப்போ காரம் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மஞ்சாத்தூள். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்ற போகிறேன். மூணு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள். தேவையான உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எனக்கு மூணு டீஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும், அதனால் நான் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் உப்புலாம் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வதக்கிட்டு நல்லா வதக்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய், முந்திரி, கொஞ்சமாக வந்து தனியா. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. வதக்கும் போதே இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வதக்கி அரைச்சிக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இல்லை அதனால் நான் வந்து இதில் ஆட் பண்ணல, வாங்கிட்டு வரணுன்ட்டு. நீங்கள் அதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுத்தையுமே போட்டு வதக்கி அரைச்சிடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், இப்போ வந்து வாழைத்தண்டு எந்த அளவு வதங்கியிருக்கு, நம்ம ஃபஸ்ட்டு போட்டது எந்த அளவு இருந்தது, இப்போ எந்த அளவு வதங்கியிருக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா காய்ங்க வந்து வதக்கி செஞ்சால் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பும் சரி, பொரியலும் சரி, கிரேவியும் சரி, எது இருந்தாலும் நம்ம வந்து காய் போட்டு நல்லா, அதாவது ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் திட்டமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். எந்த அளவு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்து சில சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து செட் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் முந்திரியும் தனியாகவும் ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். அதை அப்படியே போட்டு தண்ணியை ஊற்றி தேவையான அளவு கிரே நம்மளுக்கு குழம்பா வேணுமா, கிரேவி மாதிரி வேணுமா, எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு திட்டமாக தண்ணி ஊற்றிக்கங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. குக்கரை மூடி ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு இறக்கிடலாங்க. சூப்பராக காய் வெந்துடும். வாழைத்தண்டு கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடும், சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு நான் இறக்கிட்டேங்க. வாழைத்தண்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கிரேவி கிரேவி சொல்லலாம், குருமா சொல்லலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருந்தால் கிரேவி, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குருமா, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. பாருங்கள் எந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லாவே வந்திருக்கு. கிரே குருமா கிரேவி, வாழைத்தண்டு போட்டு கிரேவி அங்கே சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. இதில் கொத்தமல்லி போட்டு ஒரு கொதி வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இல்லை, அதனால நான் போடலை. நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எது கூட வந்து செஞ்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா களி தான் கலர்னேன். களி கூட தாங்க வச்சு சாப்பிட போகிறேன் நான். காய் நல்லாவே வெந்திருக்கு. வாழைத்தண்டு சாப்பாட்டு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். களி மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்தி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ் கூட, தோசைக்கு அந்த மாதிரிலாம் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். வாழைத்தண்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா களி வந்து நான் வந்து கேழ்வரகும் கம்பும் ரெண்டும் பாதி பாதி மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்பவுமே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் தான் இன்றைக்கி வந்து களி கலர்னேன். களி கூட தான் போட்டு சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்கும், கறி குழம்பு மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. வாழைத்தண்டு இந்த மாதிரி கூட்டு நார்மலாக கூட்டு செய்யாமல் இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.